எம்ஜிஆர் நடித்த சக்கரவர்த்தி திருமகள் படத்தில்தான் முதன் முதலாக இந்த இடிசிரிப்பை அவர் வெளிப்படுத்தினார். அதற்கு கிடைத்த பலத்த வரவேற்பால் பின்னர் அதுவே அவரது தனி முத்திரையானது. அந்த சிரிப்புக்கு சொந்தக்காரர் பி.எஸ். வீரப்பா அவர்கள். 1939ஆம் ஆண்டு வெளியான மணிமேகலை என்ற படத்தில் வீரப்பா அவர்கள் அறிமுகமானார். 1946ஆம் ஆண்டு ஜூபிட்டர் பிக்சர்ஸின் ஸ்ரீமுருகன் படத்தில் எம்ஜிஆர் நடித்திருந்தார். அந்த படத்தில் வீரப்பாவும் நடித்துள்ளார். அப்போது இருவருக்கும் ஏற்பட்ட நட்பு இறுதி வரை நீடித்தது. எம்ஜிஆரின் கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் உட்பட பல படங்களில் வீரப்பா நடித்துள்ளார். எம்ஜிஆர் நடித்த நாம் படத்தை ஜூபிட்டர் பிக்சர்ஸுடன் சேர்ந்து மேகலா பிக்சர்ஸ் நிறுவனமும் தயாரித்தது. மேகலா பிக்சர்ஸ் நிறுவனத்தின் கருணாநிதியும் எம்ஜிஆரும் பங்குதாரர்களாக இருந்தனர். படத்துக்கு திரைக்கதை, வசனம் கருணாநிதி தான் எழுதினார்கள். படத்தில் வரும் வில்லன் பாத்திரத்துக்கு வீரப்பா அவர்களை எம்ஜிஆர் சிபாரிசு செய்தார். நாம் படத்தில் எம்ஜிஆருக்கு முற்போக்கான இளைஞர் வேடம். படத்தில் எம்ஜிஆரின் வீட்டுக்கு வீரப்பா தீ வைத்து விடுவார். இதில் எம்ஜிஆரின் முகம் உருக்குலைந்து விடும். முகம் பாதிக்கப்பட்டாலும் கண்கள் நன்றாக தெரியும். தீயில் வெந்த முகத்தோடு இரவில் நடமாடும் அவரை பார்த்து பேய் நடமாடுவதாக ஊரில் வதந்தி பரவும். எம்ஜிஆரின் அழகான முகத்தை பார்க்கவே ரசிகர்கள் விரும்புவார்கள் என்பதை இந்த படம் உணர்த்தியது. படம் நல்ல கதை அம்சத்துடன் எம்ஜிஆரின் சிறப்பான நடிப்போடு அமைந்திருந்தாலும் அவரை வெந்து போன முகத்தோடு பார்க்க ரசிகர்கள் விரும்பவில்லை. வீரப்பாவின் தமிழ் உச்சரிப்பும் ஏற்ற இறக்கத்துடன் அவர் பேசும் பாங்கும் மக்களை கவர்ந்தன. எம்ஜிஆர் நடித்து 1957ஆம் ஆண்டு வெளியாகி அமோக வெற்றி பெற்ற மகாதேவி படத்தில் அடைந்தால் மகாதேவி, இல்லையில் மரணதேவி என்ற வசனம் இன்றளவும் பிரபலமாக உள்ளது. அந்த படத்தில் வீரப்பாவின் பெயர் கருணாகரன். சந்தர்ப்பவசத்தால் வீரப்பாவின் விருப்பத்துக்கு மாறாக இளவரசியாக வரும் நடிகை எம்.என். ராஜத்தை அவருக்கு கட்டாயமாக திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். திருமணம் முடிந்து வீரப்பாவை அத்தான் என்று எம்.என். ராஜம் அழைப்பார். ஆத்திரத்தை அடக்கியபடி வேதனை கலந்த சிரிப்போடு வேண்டா வெறுப்பாக அப்படி சொல், சத்தான இந்த வார்த்தையிலேயே கருணாகரன் செத்தான் என்று வீரப்பா கூறும்போது தியேட்டரில் எழும் சிரிப்பலை அடங்க சில நிமிடங்கள் பிடிக்கும். படங்களில் வாழ்வீச்சில் எம்ஜிஆருக்கு ஈடு கொடுத்து வீரப்பா சண்டையிடுவார். எம்ஜிஆரிடம் உள்ள ஒரு விசேஷ குணம், எந்த பாத்திரத்தில் எந்த காட்சியில் நடித்தாலும் சரி, சுற்றிலும் நடப்பவற்றில் ஒரு கண் வைத்திருப்பார்.
ஜெனோவா படத்தில் ஒரு காட்சியில் எம்ஜிஆருக்கும் வீரப்பாவுக்கும் ஆக்ரோஷமான வாள் சண்டை ஒன்று வரும். இந்த காட்சியில் நடித்து கொண்டிருக்கும் போது பள்ளத்தில் உருண்டு விழ இருந்த வீரப்பாவை எம்ஜிஆர் பிடித்து இழுத்து சரியான நேரத்தில் காப்பாற்றியதால் அவர் உயிர் பிழைத்தார். இதை வீரப்பா பலமுறை நன்றியோடு கூறியுள்ளார். விக்ரமாதித்தன் படத்தில் வீரப்பாவை கொல்ல வரும் கூட்டத்திடம் இருந்து அவரை எம்ஜிஆர் காப்பாற்றுவார். அதற்கு நன்றி தெரிவித்துவிட்டு எம்ஜிஆரை பற்றி வீரப்பா விசாரிப்பார். விவரங்களை தெரிந்து கொண்ட பின் அவர் சொல்லும் வார்த்தைகளால் தேட்டரில் எழும் கரவொலியால் காது கிழியும். எம்ஜிஆர் பற்றி வீரப்பா சொல்வார், உலகத்துக்கு தேவையான மனிதர் என்று. அந்த வசனத்தை உறுதிப்படுத்துவது போல மட்டுமல்ல, தன்னை அவமதிப்பவர்களை எம்ஜிஆர் எப்படி தண்டிப்பார் என்பதற்கும் ஒரு சுவையான சம்பவம் உண்டு. அவர் சிறிய வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்த காலங்களில் ஜூபிட்டர் பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு சொந்தமான நெப்டியூன் ஸ்டூடியோவில் ஒரு படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். எம்ஜிஆருக்கு சிறிய வேடம்தான். ஒரு காட்சியில் நடித்து முடித்துவிட்டு அடுத்த ஷாட்டுக்கு கூப்பிடும் வரை வெளியே உட்கார்ந்திருப்பார். எங்காவது சென்றால் தேடும்போது ஆள் இல்லாவிட்டால் வாய்ப்புகள் போய்விடும் என்பதால் இடத்தை விட்டு நகரமாட்டார். ஒரு நாள் அப்படி உட்கார்ந்திருந்த போது அந்த ஸ்டூடியோவில் பணியாற்றிய அப்பன் என்ற பெயர் கொண்ட பணியாளர் ஒருவர் ஒரு கூஜாவையும் டம்ளரையும் எடுத்துக்கொண்டு சென்றார். எம்ஜிஆருக்கு கடுமையான தாகம். பணியாளர் அப்பனை பார்த்து, அண்ணே, குடிக்க கொஞ்சம் தண்ணி என்று கேட்டார். அதற்கு அப்பன் எரிச்சலுடன், இறையா, பெரிய நடிகர்களுக்கு ஜூஸ் கொண்டு போறேன், நீ வேற என்று சொல்லிவிட்டு சென்றார். அதன் பின்னரும் எம்ஜிஆருக்கு அவர் தண்ணீர் கொண்டு வரவில்லை. சில ஆண்டுகளில் எம்ஜிஆர் தமிழ் திரையுலகின் நம்பர் 1 கதாநாயகனாக உயர்ந்ததோடு அதே நெப்டியூன் ஸ்டூடியோவையே விலைக்கு வாங்கி அதற்கு தன் தாயின் பெயரை வைத்தார். எம்ஜிஆருக்கு தண்ணீர் கொடுக்காமல் அலட்சியப்படுத்திய பணியாளர் அப்பன் அதே ஸ்டூடியோவில்தான் பணியாற்றி வந்தார். அவருக்கு இப்போது எம்ஜிஆர் முதலாளி. ஸ்டூடியோவில் அப்பனை பார்த்த எம்ஜிஆர் அவரை அருகில் அழைத்தார். பழைய சம்பவங்கள் மனதில் ஓட வேலை போச்சு என்ற நினைப்புடன் கண் கலங்கியபடியே கும்பிட்டவாறு எம்ஜிஆரிடம் வந்தார் அப்பன். உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று எம்ஜிஆர் கேட்டார். 200 ரூபாய். பலவீனமான குரலில் அப்பனிடம் இருந்து பதில் வந்தது. இந்த மாதம் முதல் உங்களுக்கு 400 ரூபாய் சம்பளம் என்று அப்பனின் தோள்களை தட்டி புன்முறுவலுடன் கூறிய எம்ஜிஆரின் கால்களில் விழுந்து அழுதார் அப்பன். அவரை தூக்கி அணைத்தபடி தேற்றினார் எம்ஜிஆர் அவர்கள். அவர் தண்ணி இல்லை என்று சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு, எம்ஜிஆர் அவர்கள் சம்பளத்தை உயர்த்தியதற்கு ஒரு காரணம் உண்டு. இரண்டும் ஒன்றுதான்.
அப்போது திரைப்படத்துறையில் மற்ற தொழிலாளர்களாக வேலை பார்ப்பவர்களுக்கு அவ்வளவாக சம்பளம் கிடைக்காதாம். அதனால்தான் அங்கு சிபாரிசு கேட்டு வருபவர்கள் அல்லது சிறிய வேடங்களில் நடிப்பவர்கள், வேறு தொழில்நுட்பத்துறையில் எடுபுடி வேலை பார்ப்பவர்கள் என்று யார் வந்தாலும் அவர்களுக்கு சரியான பதில் கொடுக்க மாட்டார்களாம். அது இந்த ஸ்டூடியோவில் மட்டுமல்ல, நிறைய ஸ்டூடியோக்களில் அப்படிதான் நடந்ததாம். அதை புரிந்து கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். ஏனென்றால் ஒரு ஷாட் முடிந்ததும் வெளியே தான் அமர்ந்திருப்பாராம். யார் என்ன செய்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை சுற்றி முற்றிலும் கவனித்து கொண்டேதான் இருப்பாராம் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் அப்பருக்கு மிக கம்மியான சம்பளம் கொடுக்கிறார்கள், அதனால்தான் அவர் மற்றவர்களுக்கு சரியான பதில் கொடுப்பதில்லை என்று தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் அவர் அந்த ஸ்டூடியோவை விலைக்கு வாங்கியதும் அப்பர் அவர்களுக்கு சம்பளத்தை இருமடங்கு உயர்த்தி அவரை மனமகிழ்ச்சிக்கு ஆளாக்கி, இனிமேல் யார் வந்தாலும் என்ன கேட்டாலும் மரியாதையாக அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று அறிவுரையும் கூறினாராம். எம்ஜிஆர் நடித்த ஆனந்த ஜோதி படத்தை பி.எஸ். வீரப்பா அவர்கள்தான் தயாரித்தார். நடிகை தேவிகா எம்ஜிஆருடன் நடித்த ஒரே படம் இது. படத்தில் தேவிகாவின் தம்பியாக பள்ளி சிறுவனாக கமலஹாசன் அவர்கள் நடித்திருப்பார்.